Students, welcome back to Learning Journey. ஆக்சுவலாக குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு உண்டான ஹார்ம்லெஸ் வெங்காய சட்னி இது. வந்து பெரியவங்களுக்கும் சிலப்போ காரம் ஒத்துக்கலைன்னா சாப்பிடலாம் வெங்காய சட்னியை. அதாவது சில பேர் வந்து இந்த பேக்கிங் சோடா போட்ட உணவு ஏதாவது சாப்பிட்டு உடம்பு ஒத்துக்கலை அப்படின்னாலும், அப்புறம் சிலது ப்ரிசர்வேட்ரி ஐட்டம் போட்ட உணவு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பல்லுக்கு எகிறு, அப்புறம் கன்னத்து உள் சைடு இதெல்லாம் எரியுது, புண்ணாக இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே, ஆனால் ஏதோ ஒன்று தொட்டுட்டு சாப்பிட்ணும் தோசைக்கு இட்லிக்கு அப்படிங்கிறப்ப இந்த ஹார்ம்லெஸ் வெங்காய சட்னி பண்ணலாம். ஒன்றும் இல்லை, வெங்காயத்தை நறுக்கிட்டு நான் 2-3 வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கியிருக்கேன் பெருசு, உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதில் வந்து காய்ச்சல் இருக்கிறவங்க வெங்காய சட்னி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் இதில் மிளகு பொடி போட்டுக்கலாம். மிளகாய் இல்லை, பெப்பர், மிளகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பொடி விற்கிறாங்க இல்லையா கடையில், அதை போட்டு அவங்களுக்கு வெங்காய சட்னி கொடுக்கலாம். இரு விதமாக இந்த வெங்காய சட்னியை பண்ணலாம். ஹார்ம்லெஸ் வெங்காய சட்னி. இப்போ நான் இதை அரைச்சிட்டு ஹார்ம்லெஸ் வெங்காய சட்னி பண்ண போகிறேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இது பண்ணிகிட்ருக்கேன். அதில் பாதி, இன்னொன்று பாதியில் மிளகு வெங்காய சட்னி பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி ஹார்ம்லெஸ் வெங்காய சட்னி உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இதோட மிளகு பொடி போட்டால் மிளகு வெங்காய சட்னி. சளி பிடிச்சவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? பெல் அதில் ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.